ஒரே ஒரு ட்ராமா. திமுகவின் வாக்கு மொத்தமாக அம்போ, அனைத்தும் வந்தது. வழக்கத்திற்கு மாறாக இந்த தேர்தல் என்பது களத்தை காட்டிலும் சமூக வலைதளங்களில் ஆதிக்கம் செலுத்தும் காலம் என்பதால் அனைத்து கட்சியினரும் பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். அந்த வகையில் பாஜக வெளியிட்ட ஒற்றை விளம்பரம் தற்போது காட்டுத்தீ போல பரவி வருகிறது. இந்த ஒரு வீடியோவில் திமுகவின் மொத்த மானமும் கப்பலேறியது.
நாட்டு நடப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? விவசாய கட்டணமா பேசிக்கிட்டு பிஜேபி உள்ள வரக்கூடாது, அதுதான் முக்கியம். புரியுதா?
யோ யோ யோ, நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்யா. யோ ஐயோ, நாசமா போனவன நான் இங்க பூவை கட்டி கஷ்டப்பட்டு வாங்குறேன் காசுலாம் இந்த மாதிரி குடியில கொண்டு போய் விடுறியா?
யோசி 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 யோசி.
பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட்டார்.
யோசி யோசி.
இறக்கி விடியா, இறக்கி விடு. ஓசியாம இல்ல ஓசி, நானா கேட்ட ஓசி பஸ் வேணும்னு நீயே இலவசம் பண்ணுவ, நீயே ஓசின்னு சொல்லி அசிங்கப்படுத்துவியா?
யோசி யோசி.
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு,
யோசி.
குறைத்திடு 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 குறைத்திடு.
யோசி யோசி.
பிஜேபி உள்ள வர்றதுதான் சரி.
தமிழர்களின் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கியவர்களை நிராகரிப்போம். மக்களின் குரல் வெல்ல இனி வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
நாட்டு நடப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? விவசாய கட்டணமா பேசிக்கிட்டு பிஜேபி உள்ள வரக்கூடாது, அதுதான் முக்கியம். புரியுதா?
காசு கொடு.
யோ அப்படி பண்ற? யோ யோ, நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்யா. யோ ஐயோ, நாசமா போனவன நான் இங்க பூவை கட்டி கஷ்டப்பட்டு வாங்குறேன் காசுலாம் இந்த மாதிரி குடியில கொண்டு போய் விடுறியா?
யோசி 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 யோசி.
பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட்டார்.
யோசி யோசி.
இறக்கி விடியா, இறக்கி விடு. ஓசியாம இல்ல ஓசி, நானா கேட்ட ஓசி பஸ் வேணும்னு நீயே இலவசம் பண்ணுவ, நீயே ஓசின்னு சொல்லி அசிங்கப்படுத்துவியா?
யோசி யோசி.
நிரந்தரமாக்கு,
நிரந்தரமாக்கு.
செவிலியர் பணியை நிரந்தரமாக்கு.
குறைத்திடு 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 குறைத்திடு.
பிஜேபி உள்ள வர்றதுதான் சரி.
தமிழர்களின் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கியவர்களை நிராகரிப்போம். மக்களின் குரல் வெல்ல இனி வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.